சாமித்திரன். கேட்டாடு ஒரு கேள்வி. எங்கே? தேவலோகத்திலே தெய்வேந்திரன் சபையிலே தேக்கிலட்டு வகித்தா என்ன மமதியடா அஷ்டமா சித்த அனைத்தும் தந்த காரணத்தினால் உன்னை இவ்வாறு பேசச் சொல்கிறதா? குருட்டு பிணமே. ஆம், தெய்வேந்திர சபையானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வணக்கம். அவ்வாறு தெய்வேந்திர உள்பட முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிகள், கின்னர கிம்புருட கிரகாந்தவர் சித்த வித்தியாய ரூபனாக அனைவர் சூழ்ந்திருக்கும் நேரத்திலே என்ன கேட்டான் தெய்வேந்திரன்? பாய்மைக்கும் தோழு கடற்சோல் போய் பார்த்தவருக்குள் தீமைக்கும் இடகுட வெவ சிலுவைக்கும் வாய்மைக்கும் நன்னூல் வளருக்கும் ஒற்ற தூய்மைக்கு மெக்கார் யார்? கடல் சூழ்ந்த பரந்த பூமியிலே மண்ணுவிலெல்லாம் தன்னூரை காப்பவனும் அந்நியர் மாதிரி அருங்கலவு நாடாதவனும் பொய் என்று மையரைப்பவன் ஒருவர் உண்டா என கேட்டான். என்ன தெரிவித்தான் வசிஷ்டன்? இல்லை இருக்கின்றான் என சீடன் பாருக்கொருவன் பராதர சொரூபரன் பெம்போருக்கொருவன் போருக்கும் அனைவருக்கும் யாருக்கும் மிக்கான ஹரிச்சந்திரன் என்றான். யாரவன்? ஹரிச்சந்திரனா? அவன் பொய்யன் புழுகன். பொய்யை மெய்யன்பான், மெய்யை பொய்யன்பான். ஒரு நாளுக்கு ஓராயிரம் பொய் சொல்லக்கூடியவன் என்று இருவருக்கும் தேவலோகத்திலே தெய்வேந்திரன் சபையிலே வாக்குவாதப்பட்டு அந்த ஹரிச்சந்திரனை பொய்யனாக்கி காத்தீர் என்று சென்றடையோத்தின. ஹரிச்சந்திரன் சத்தியவேந்திரா? மாநில பிறந்தவர் சத்தியவேந்திரன் இருக்க முடியுமா? மன்னர் பொழுமாதி மைந்தனாய் அவதரித்தேன். என்னுடைய பட்ஜெட் நிகழினால் முடிவானானேன். விண்டலுமறி சத்தியவேந்திரை பொய்யனாக்க கொண்டதோர் எண்ணத்தோடு கொற்றவன் சபை சென்றேன்.
கண்டேன் ஹரிச்சந்திரனை தந்திரமாக வாக்கினால் கடனுக்குள்ளாக்கினேன். கடனை வாங்குவதற்காக அழைத்தேன் சுக்கராச்சாரியாரை. நட்சத்திர தருகின்ற விடத்துடன் சரிமான அதிக்கலையிலுக்கும் ஹரிச்சந்திரத்தில் பொன்னாவது அல்லது ஒரு பொய்யாது வாய்வாய் என்று அனுப்பினேன். தரகன் செய்த கொடுமைகளோ சகிக்க முடியாத கொடுமைகள், இருந்தும் பயனில்லை. அறிந்தேன் யான் நாற்பத்தி எட்டு நாள் தவணை முடிவதை என் கடனுக்கு வழியில்லாது தனது பெண்டு இழுத்துச் சென்றான் வீதி வீதியாக. தேக்கிலத்து வைத்தார். யாரை உத்தம் என்று சொல்கின்றாயோ, யாரை சத்தியவந்தன் என்று சொன்னாயோ, அண்ணவனின் பெண்டு படையில் பார்த்தாயா? நடுத்தலில் பாட்டிருப்பது விஸ்வாமித்திரன். ஆம், பெண்டு படை விட்டு என் கடனை தீர்த்தான். தரகரின் கடனுக்காக தன்னைத்தானே வழி வந்தான் ஹரிச்சந்திரன். அதையும் அறிந்தேன் யான். யம தர்மா நமோ நம நமோ நமக.
நமோ நமோ.
வருக வருக. ஹரிச்சந்திரன் விலைக்கு வாங்கி அண்ணமனை ஈமம் காக்கும்படி செய். ஈமத்தில் நாய்களும் நறுகளும் பேய்களும் துண்டத்தில் பாட்டியிருக்கிறேன். ஏன்? சத்தியம் என்ற ஒரே எண்ணம், அவன் மனதை வெற்றி அகற்ற வேண்டும் என்ற ஒரே லட்சியம். ஹரிச்சந்திரா, நீ தன்னை மருந்து ஒரு பொய் சொல்லும் முறை எத்தனை கொடுமையில் இருக்கின்றதோ அத்தனை செய்து கொண்டேன் என்படா. திடீரென்று ஒளிப்பான் கொலைகிறதே. நாகேந்திரா, நாகமாக உருவெடுத்துவா, ஓடிவாரும் ஐயா, ஓடிவாரும். சபாஸ், உடனே மேலே வந்தனம் செல். வரும் தேவதாசன் சென்றுவிடு. பெண்ணனுக்கு பார்க்கிறேன். செல் நாகேந்திரன் செல். வந்த
ஹலோ. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து ஒண்ணுக்குள் ஒன்னாக அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாளாட்டை கேட்டதின்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாளாட்டை கேட்டதின்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமேன வளர்ந்த தம்பி. தானாக படித்து வந்தான் தங்கமேன வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதினிலும் வாழுகிறேன் அவன் நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அண்ணன் சொல்லு வார்த்தை எல்லாம் வேதம் என்ன தம்பி உள்ளம். இந்த அண்ணன் சொல்லு வார்த்தை எல்லாம் வேதம் என்ன தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஓர் நாளும் பிரிவதில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட, நாளுகால் மண்டபம் போல் நாமல் கொண்ட சொந்தமட. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட, நாலுகால் மண்டபம் போல் நாமல் கொண்ட சொந்தமட. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு கால வரை மாறாத பாசமட. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி புறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. பாடலை பாராட்டி.